எல்லா நாடுகளிலுமே ஒரு சொத்து சம்பந்தமான பிரச்சனையை எப்படி தீர்த்துக் கொள்வது என்பதற்கு தெளிவான சட்டங்கள் இருக்கின்றன. இந்த சட்டங்கள் சிவில் சட்டம் என்று சொல்லப்படுகிறது. எந்த நாடாக இருந்தாலும் ஒரு சொத்து யாருக்கு உரியது என்பதை முடிவு செய்வதற்கு உலகம் முழுவதுமே ஒரு யூனிஃபார்மாக ஒரே விதமான சட்டத்தை தான் கையாண்டு வருகின்றன. அதுதான் நேர்மையானது, அதுதான் நியாயமானதும் கூட. அது என்ன சட்டம் என்று சொன்னால், நாம இப்ப நின்று கொண்டிருக்கக்கூடிய, நாம் அமர்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த இடம் எனக்கு உரியதா உனக்கு உரியதா என்று இரண்டு பேர் நீதிமன்றத்தை அணுகினால் அவர்கள் என்ன செய்ய வேண்டும்? இந்த இடத்திற்கான பத்திரம், ஆவணம் யார் பெயரில் இருக்கிறது, என்னுடைய ரெக்கார்டு யார் பெயரில் இருக்கிறது என்று பார்க்க வேண்டும். ரெக்கார்டு என்று சொன்னால் இந்த காலத்துல பத்திரம், அந்த காலத்துல பட்டா, பட்டயம், செப்பு பட்டயம் எல்லாமே தான், எல்லாமே ரெக்கார்டு தான். ஒவ்வொரு மன்னர்கள் காலத்துல ஒரு விதமான ஆதாரங்களை கொடுத்திருப்பாங்க. ஏதாவது ஒரு வகையில இது இவங்களுக்கு உரியதுதான் என்று அரசாங்க அங்கீகாரத்தோடு உள்ள ஒரு ஆதாரம் யார் வைத்திருக்கிறார்களோ அவர்களுக்கு சாதகமாக தீர்ப்பளிப்பதுதான் சட்டத்தினுடைய ஒரு முறை. அல்லது அந்த மாதிரி ஆவணம் இல்லை என்ற பட்சத்தில் யார் அதை பயன்படுத்திக் கொண்டிருக்கிறார்களோ, யாருடைய அனுபவ பாத்தியதையில் அது இருக்கிறதோ அதன்படி தீர்ப்பளிக்க வேண்டும். ஒன்னு ஆதாரம் இருந்தா ஆதாரத்தில் அளித்து விட வேண்டும். ஆதாரம் இல்ல, 50 வருஷமா ஒருத்தன் வச்சுக் கொண்டே இருக்கிறான், அப்ப 50 வருஷமா அவங்ககிட்ட இருக்கப்ப நீ இன்னைக்கு வந்து கேட்கறிய, உனக்கு எப்படி தர்றது என்று இரண்டாவதாக எதை பார்ப்பாங்க? இந்த மாதிரி ரெக்கார்டு இல்லை என்று சொன்னால் அனுபவ பாத்தியதை அடிப்படையில் தான் இந்த சொத்து உனக்கு உரியது உனக்கு உரியது என்று தீர்ப்பளிக்க வேண்டும். இதுதான் தர்மமானது, இதுதான் நியாயமானது, இதுதான் சட்டம். உலகம் முழுவதும் இதுதான் சட்டம். ஆனால் இப்போது வழங்கப்பட்டிருக்கிற பாபர் மசூதி சம்பந்தமான தீர்ப்பு இந்த சட்ட வரையறைக்கு உள்ளே நின்று வழங்கப்படாமல் ஒரு மதவெறி உணர்வோடு, ஒரு பக்க சார்போடு சட்டத்தினுடைய எல்லா அம்சங்களையும் காலில் தூக்கி போட்டு மிதித்து விட்டு, சட்டத்தை நீதியை சமாதி கட்டிவிட்டு இந்த தீர்ப்பு அளிக்கப்பட்டிருக்கிறது என்று சொல்லி நாம இல்ல, இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து நடுநிலையான மக்களும் உலக அளவில் உள்ள விமர்சகர்களும் இந்த கருத்தை தான் விதைக்கிறார்கள். இங்க நீதி கிடையாது, இப்படியான ஒரு தீர்ப்பு உலகத்தில் எந்த நாட்டு சட்டத்திலுமே வழங்க முடியாது. அது என்னென்னலாம் இவங்க சட்டம் எழுத பண்ணியிருக்கிறாங்க, முஸ்லிம்களாகிய நாம சொன்னோம், நீதிமன்றத்தின் தீர்ப்பு கட்டுப்படுவோம்னு சொன்னோம். எல்லா முஸ்லிம் அமைப்புகளும் சொன்னார்கள். இதுக்கு என்ன அர்த்தம்? நீதிமன்றங்கள் வந்து சட்டத்தின்படி தீர்ப்பளிக்கும், நம்ம கட்டுப்படுவோம் என்கிற அர்த்தத்தில் தான் நம்ம எல்லாருமே சொன்னோம். ஆனால் இவர்கள் அளித்திருக்கிற தீர்ப்பு சட்டத்தின்படியானதா? கிடையவே கிடையாது. சட்டத்தின்படியானது என்று சொன்னால் இனிமேல் வரக்கூடிய வழக்குகள் எல்லாம் இதுல என்னென்ன விஷயங்களை எல்லாம் காரணம் காட்டுகிறார்களோ அந்த காரணங்களை காட்டித்தான் தீர்ப்பளிப்பார்கள் என்று அவர்கள் டிக்ளேர் பண்ண வேண்டும். அதற்கு ஏற்றவாறு அவர்கள் சட்டத்தை திருத்த தயாராக இருக்கிறார்களா? இதைதான் நம்ம கேட்க விரும்புகிறோம். என்னென்ன அவங்க சட்டம் மீறி இருக்கிறாங்க? ஒரு இடம் யாருக்கு சொந்தம்ங்கிற வழக்கு கோர்ட்டுக்கு வருகிறது, கோர்ட்டு கேட்குது, அந்த இடத்தில் என்றைக்காவது கோவில் இருந்ததா தோண்டி பாருங்க, அகழ்வாராய்ச்சி செய்து தோண்டி பாருங்க அப்படின்னு நீதிமன்றம் முதல்ல உத்தரவிடுகிறது. இது சட்டத்தில் உள்ள ஒரு அம்சமா? இந்த இடம் எனக்கா உனக்காண்டு சண்டை போட்டுட்டு இருக்கும் பொழுது இதை தோண்டி பார்த்தா என்ன மாதிரி கீழே இருக்கத்தான் செய்யும். ஒரு இடத்துல ஆயிரக்கணக்கான மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கும். ஒரு காலத்துல வீடு இருக்கும், ஒரு காலத்துல கோயில் இருந்திருக்கும், ஒரு காலத்துல சர்ச்சை இருந்திருக்கும், ஒரு காலத்துல என்ன வேணாலும் இருந்திருக்கும். பழமையான ஊர்களாக இருக்குமே ஆனால் ஒரு இடத்தில் பலவிதமான கட்டடங்கள் ஒவ்வொரு நூற்றாண்டுக்கு மத்தியில கட்டடங்கள் மாறிக்கொண்டே இருக்கும். அப்ப ஒரு என்ன செய்யறா, இது எங்க தாத்தா காலத்துல உள்ள கட்டடம் அப்படின்னு சொல்ற இடிபாடுல பார்த்தோம்னு சொன்னா எங்க தாத்தாவுடைய போட்டாவும் கீழே கிடக்குங்கிறான். தோண்டி பார்த்தா இதை போட்டா கிட்ட கிடக்கிறது, அவனுக்கு ஆயிருமா? அப்ப தாத்தா விட்டுட்டு போயிருக்காரு. ஒருத்தருக்கு ஒருத்தருக்கு மாறுவதாக இருந்தால் அதற்குரிய சட்டப்படி முறைப்படி மாறி இருக்கும், அது நமக்கு தேவையில்லை. இந்த சட்டத்தில் எந்த நாட்டிலையும் பார்க்கறது கிடையாது. நம்ம நாட்டு சட்டத்தின்படியும் இதை பார்க்க கூடாது, உலகத்தில் எந்த நாட்டு சட்டத்தின்படியும் பார்க்க கூடாது. அப்ப நம்முடைய நாடாளுமன்றம் இருக்கிறது, அதை தோண்டி கீழே பார்த்து அதில் ஒரு பள்ளிவாசல் இருந்ததுக்கான ஒரு அடையாளம் கிடைத்து விட்டால் நாடாளுமன்றத்தை முஸ்லிம்கள் பள்ளிவாசல் தந்துருவாங்களா? இந்த தீர்ப்பு வழங்குகிற நீதிபதிகளுடைய வீடுகளை தோண்டி பார்க்கும் பொழுது ஏதாவது முஸ்லீம் சம்பந்தப்பட்ட எல்லாமே கீழே கிடைச்சிருச்சுன்னு சொன்னா அப்ப முஸ்லீம்களுக்கு உரிய வீட்டை தந்துருவாங்களா? இத சட்டம். அப்ப இவர்கள் எதை பார்க்கிறாங்க? தோண்டி பார்த்தாங்கன்னா கீழே பழங்காலத்து கல் தூண்லாம் கிடந்துச்சான், என்ன வேணாலும் நடக்கும் மண்ணுக்குள்ள, எங்க வேணாலும் வந்து என்ன செய்ய தோண்டி பார்த்தால் பலவிதமான பொருள்கள் கிடைக்கத்தான் செய்யும். அப்ப இதுதான் இந்த தீர்ப்புக்குரிய ஆதாரம். என்ன காட்டுறாங்க? இந்த மாதிரி தோண்டி பார்த்த வகையில பழங்கால சாமான்லாம் கிடைக்கிறது. அப்ப 450 வருஷமா பள்ளிவாசல வச்சிருந்தானே, நிர்வாகம் பண்ணிக்கிட்டு இருந்தானே, அதற்குரிய ஆவணங்கள்லாம் வைத்திருக்கு, அதெல்லாம் எங்களுக்கு தேவையில்லை, முன்னாடி அது இருந்தது, கீழே கிடைச்சிருக்குது என்று நீதிபதிகள் சொல்கிறார்கள். அப்ப இது எங்க கொண்டு வீடு? அப்ப இன்னைக்கு வந்து ஒவ்வொரு கோயிலையும் தோண்டி பார்த்து கீழே வேற ஏதாவது கிடைச்சா கோயிலாம் விட்டுருவாங்களா?
இது சட்டமா? அப்ப இந்த தீர்ப்பு என்னது? சட்டத்திற்கு எதிராக நடத்தப்படுகிற ஒரு யுத்தம் இது. இது தீர்ப்பே கிடையாது. இதை நம்ம என்ன செய்யறோம்? தெல்ல தெளிவாக இதற்காக வேண்டியவர்கள் என்ன விதமான யார் வந்து நடவடிக்கை எடுத்தாலும் நம்ம கவலை கிடையாது. தப்பு தப்பு தான். இந்த தீர்ப்பு என்ன இல்ல, சட்டத்திற்கு உட்பட்ட தீர்ப்பு இல்லவே இல்லை, சட்டத்திற்கு விரோதமான தீர்ப்பு என்பதற்கு இது ஒரு காரணம். அடுத்து என்ன, இந்த தீர்ப்புல நீதிபதி சொல்றாரு, எந்த இடத்துல இந்த டூம் நடு டூம் இருக்கிற பாபர் மசூதியில இருந்ததோ அதுக்கு நேர உள்ள இடம் இருக்குல்ல, அந்த இடத்தில் தான் ராமர் பிறந்தாரு நீதிபதி சொல்றாரு. என்ன பாதா என்னப்ப பிறந்தாரு? அப்படித்தான் இந்து மக்கள் நம்புகிறார்கள். அதான் ஆதாரம் என்பது இந்துக்களுடைய தொன்று தொட்ட பழமையான நம்பிக்கை. அதனால ராமர் பிரான் பிறந்த இடம் ராமருக்கு சொந்தம். அப்ப இது வந்து சட்டமா? சட்டத்துல ஒரு ஆளுக்கு யாருடைய சொத்துன்னு பேச்சு வரும்பொழுது அப்படின்னா என்ன செய்யணும்? யார் பிறந்தானோ அந்த இடத்த அவனுக்கு கொடுத்துடல. இப்ப நம்ம எல்லாருமே எங்க பிறப்போம்? நம்ம எல்லாருமே தாய் வீட்டுல போய் பிரசவம் பார்ப்பாங்க. எல்லாரும் போய் இந்த வீட்டுல நான் பிறந்தேன்னு சொல்லி சொந்தம் கொண்டாட முடியுமா? தாத்தா வீட்டுல யாரும் பிறக்க மாட்டோம்ல. முதல் பிள்ளையா இருக்கிறவங்க எங்க பிறப்பாங்க? தாய் வீட்டுல பிறப்பாங்க. அப்போ ஆஸ்பத்திரியில கூட பிறப்போம். ஆஸ்பத்திரியில நான் பிறந்த எழுதி தருவீங்களா? எத்தனை குழந்தைகள் ஆஸ்பத்திரியில பிறந்திருப்போம். இவர் ஆஸ்பத்திரியில பிறந்தாரு, அதனால எங்களுக்கு ஆஸ்பத்திரி எழுதிட்டாங்க இந்த இடம் கிறுக்கனா இல்லையா? இந்த நீதிபதியும் கிறுக்கன் தான் சொல்லணும். அது யாருக்கு என்ன பேச்சு? என்ன சட்டத்தின்படி யாருக்கு சொந்தம்? இதான் எதுதான் உங்க கேஸுக்கு வர்றோம். இந்த கட்ட பஞ்சாயத்துக்கு 60 ஆண்டு போராடி கொண்டிருந்தோம். எதுக்கு வர்றோம்? நம்ம நாட்டில் அரசியல் சாசனம் இருக்கிறது, கிரிமினல் சட்டங்கள் இருக்கிறது, சிவில் சட்டங்கள் இருக்கிறது. அந்த சட்டங்களை படிச்சு பார்த்து கரைச்சி குடிச்சவன் இந்த சட்டத்தின்படி யாருக்கு சொந்தம்? அதைத்தானே இவர்கள் சொல்ல வேண்டும். ராமர் அங்கே பிறந்தார் என்ற காரணத்தினால அந்த இடத்தில் உள்ள வைத்து இடித்து விட்டு வைத்திருக்கிறார்களே, அதை அகற்ற மாட்டாங்களாம். அதை அகற்றக்கூடாது, அவர் பிறந்த இடம் அது. அப்ப ஒருத்தர் பிறந்த இடம் என்பதற்காக ரெண்டு தவறுகள் இருக்கிறது. பிறந்த இடம் என்பதற்காக வேண்டி ஒரு பொருள் ஒருவருக்கு சொந்தமாகுமா? பிறந்த இடத்தை வித்துட்டு போயிருந்தாலும் வேற ஒருத்தன் வாங்கிட்டான்னா நாளைக்கு வித்து கொடுக்கணும் என்ன செய்யலாம்? நம்ம பிறந்த இடத்துக்கு ரெக்கார்டு வச்சுக்கிறோங்க, அது வித்து கொடுங்க. அப்புறமா இப்ப கோர்ட்ல ஒரு கேச போடுங்க, நான் தான் பிறந்த இடம் உங்களுக்கு தந்துருவாங்க. ஏன் பிறந்த இடத்துக்கு நீங்க ஆதாரம் வச்சிருக்கீங்கல்ல, நீ காசு கொடுத்து வித்தா என்ன வாங்கினா என்ன, பிறந்த இடம் ஆயிடுச்சுல. பிறந்த இடம்ங்கிற ஒரு காரணத்தை காட்டி உலகத்தில் எந்த நாட்டிலேயாவது ஒரு சாதாரண சின்ன சின்ன கோர்ட்டுகள்ல விவரம் தெரியாதவங்க இருப்பாங்களே, அவங்க அளித்த தீர்ப்பிலாவது இது சொல்லி இருக்கிறார்கள் ஒரு காரணமாக. அவர் பிறந்தார் என்று காரணம் காட்டிக் கொண்டு என்ன செய்யறாங்க? ரெண்டாவது தப்பு, ஒரு தப்பு ரெண்டு தப்பு இல்ல, ஏராளமான சட்டங்களை தூக்கி காலில் போட்டு மிதித்து விட்டு இந்த தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. ரெண்டாவது தப்பு என்ன? அவர் இங்கு பிறந்தார், அதனால் அது வந்து அது அந்த இடத்துல அகற்றக்கூடாது. சரி சரி, பிறந்தார் ரெண்டு தப்பு. மூணாவது என்ன? சரி, பிறந்தார்ல, பிறந்ததுக்கு பர்த் சர்டிபிகேட் கொண்டாந்து கொடுத்தீங்களா?
பஞ்சாயத்து போர்டுல வாங்கி இந்த மாதிரி ஆஸ்பத்திரியில பதிவாக இருக்குது. அட பிறந்தார் என்பதற்கு ஆதாரம் காட்டுங்க. பிறந்தாலும் ஒரு ஆள் இந்த இடத்துல பிறந்தாருன்னு சொன்னா என்சியில் ஏக்கு பதிலாக பி போட்டா எத்தனை பேப்பர் கேட்கிற? பென்சில் தப்பா இருக்கு ஏற்றுக்க மாட்டேங்கிற சர்டிபிகேட்ல அப்துல் ரஹ்மானுக்கு பதிலாக அப்துல் ரஹ்மான் போட்டான்னு சொன்னா நீ இல்ல வேற ஆளுங்கிற. அப்ப சாதாரண ஒரு எழுத்து மிஸ்டேக் இருந்தா கூட அது அமை இல்லைன்னு சொல்லக்கூடிய நீ, அப்ப ராமர் வந்து திரேதாயுகத்துல பிறந்தாருங்கிற அப்படின்னா பல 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 கோடி ஆண்டுகளுக்கு முன்னாடி உள்ள ஒரு விஷயம். பல கோடி ஆண்டுகளுக்கு முன்னாடி உள்ள ராமர் பிறக்கும் போது இவரெல்லாம் பிரசவம் பார்த்த மாதிரி அங்க பிறந்தாருங்கிறார்கள். மூணு பேரும் சொல்றாங்க ராமர் அங்க பிறந்தான், பிறந்த ஒரு பாட்டு இருந்தா பிறந்தா நிரூபிக்கிறது. அந்த காலத்துல ஒருவர் வந்து ஒரு 100 வருஷத்துக்கு முன்னாடி உள்ள விஷயமா இருந்த ஒரு 100 வருஷம் ரெக்கார்டு வந்த பிறகு நிரூபிக்கணும். ஒரு 100 ஆண்டுகளுக்கு முன்னாடி உள்ள விஷயத்தை நமக்கு என்ன செய்ய முடியாது? ஒரு ஆள் எங்க பிறந்தாருன்னு நிரூபிக்க வேணுமா? அப்ப மூணாவது தப்பு செய்யறாங்க. பிறந்தார் என்பது மக்களுடைய காலங்காலமா நம்பிக்கை. காலங்காலமா நம்பிக்கைன்னா அதுக்கு வந்து சொத்துடைய உரிமைகள் போயிருமா? அது காலங்காலமா நம்பிக்கை. மூணாவது தப்பு. நாலாவது தப்பு என்ன? காலங்காலமா அங்கெல்லாம் பிறந்தார் நம்பிக்கை அதுவே பொய். காலங்காலமா அந்த நம்பிக்கை கிடையாது. ஒரு 100 வருஷமாக இந்த பிரச்சனையை கிளப்பினார்களே தவிர அதற்கு முன்னாடி அங்கதான் அவர் பிறந்தார்னு யாரும் சொல்லவே கிடையாது. இன்னும் சொல்ல போனால் அந்த அயோத்தியில 40க்கு மேற்பட்ட ஜென்மஸ்தானங்கள் ராமர் பிறந்தார் இதான் இதான் 40 சொல்லிட்டு இருக்கான். அங்க நிறைய கோயில் இருக்கு. எல்லாரும் என்ன செய்யலாம், இங்கதான் பிறந்தார் அங்கதான் பிறந்தாருங்கிறான். எங்க பிறந்தாருன்னு 40 பேர் சொன்னவங்களா இருக்கிறான். இது காலங்காலமா நம்பிக்கைன்னு போய் சொல்லப்படுகிறது நீதிமன்றத்தில். நீதிமன்றத்தில் அதாவது பிறந்தால் கூட அதனால ஒண்ணும் பிரச்சனை கிடையாது. பிறந்துட்டு போறாங்க, பேப்பர் என்ன சொல்லுது அதுதானே பார்க்கணும். அது பிறந்தாருங்கிறது முதல்ல அது இருந்தாலும் அதனால் சட்டத்தில் ஒரு பாதிப்பை ஏற்படுத்தாது. பிறந்ததனால் ஒருத்தர் உரிய இன்னொருத்தருக்கு ஆகிவிடாது. அந்த தப்பு செய்திருக்கிறார்கள். இரண்டாவது, பிறந்தார் என்பதற்கு எந்த ஆதாரமும் கிடையாது. மூணாவது, அங்க பிறந்தார் என்பதற்கு சொல்ல போன அனைவருடைய காலங்காலமாக உள்ள நம்பிக்கை பொய். காலங்காலமா அப்படி யாரும் நம்பவே இல்லை. பல ஜென்மஸ்தானங்கள் ராமர் பிறந்த இடங்கள் என்ற பெயரிலேயே நிறைய கோயில்கள் அதே அயோத்தியிலேயே இருக்கிறது நம்ம பார்க்கிறோம். அப்ப நாலாவது தப்பாச்சு. ஒரு தீர்ப்புல எத்தனை ஒரு குழந்தை கண்டுபிடிக்கிறவங்க தப்பு விடுறாங்க. ஒரு நாட்டினுடைய உயர் நீதிமன்றத்தினுடைய தீர்ப்புல ஒரு சின்ன பையன் படிச்சா கூட என்ன செய்யலாம், இது தீர்ப்பா இது அப்படின்னு சொல்ற அளவுக்கு கிறுக்குத்தனமான தீர்ப்பாக என்ன செய்கிறது இந்த தீர்ப்பு அமைந்திருக்கிறது. அடுத்து என்ன சொல்கிறார்கள், இதை வந்து பிரிச்சு கொடுக்குறாங்க. எப்படி பிரிச்சு கொடுக்குறாங்க? 2 பங்கு வந்து, அதாவது 3 பங்கா பிரிக்கிறாங்களாம். 3 பங்கு எப்படியா? 2 பேரை வந்து 3 பார்ட்டிங்கிறான். ரெண்டு ஒரே பார்ட்டி தான். ரெண்டுமே யாரு இந்து மக்கள், இந்துக்கள்ல உள்ள அவங்கள 3 2 பங்கு ஆக்கிவிட்டு முஸ்லிம்ல உள்ளவனை ஒரு ஆள் ஆக்கி 2 பேரும் பாதி பாதியா பிரிச்சுக்கிறீங்க.
இதுதான் கட்ட பஞ்சாயத்து. இப்படிதான் தாதாக்கள் பண்ணுவான். ஒரு ஒருத்தர் எடுத்து ஆக்கிரமிச்சுக்கிற வேண்டியது. அவன் கோர்ட்டுக்கு போய் வேண்டாம் அளவு இல்லைன்னு நினைச்சிட்டு இருப்பானா? சரி வேணாம் பாதி வச்சுக்க, பாதி நான் வச்சுக்கிறேன் என்கிற மாதிரி தீர்ப்பளிச்சு என்ன செய்யறது? மனம் நொந்து போய் பாதியை விட்டு போற அளவுக்கு தாதாக்கள் என்ன செய்வாங்க? பணம் வாங்கி கொண்டு தீர்ப்பளிப்பார்கள். இது தாதாக்களுடைய தீர்ப்பு. நீ பாதி வச்சுக்க, நீ பாதி வச்சுக்கன்னு எப்ப சொல்லலாம்? ஒரு அப்பனுக்கு பிறந்த ரெண்டு பிள்ளையா இருந்தா அப்ப நீங்க என்ன சொல்லலாம்? ஒரு அண்ணன் தம்பி தானப்பா, நீ பாதி வச்சுக்க, நீ பாதி வச்சுக்கன்னு சொல்லலாம். நாங்க என்ன ஒரு அப்பனுக்கு பிறந்தார்களா? எப்படி எங்க நீ பாதி வச்சுக்க, நீ பாதி வச்சுக்கன்னு சொன்னா நாங்க எப்படி, நாங்க யாரு, அவன் யாரு, நாங்க பாதி நீங்க பாதிங்கிற மாதிரி இதுல எப்படி வரும்? ஒரு பங்காளிகளுக்குள்ள உள்ள சண்டைக்கு தான் என்ன வரும்? நீங்க யாரு, நாங்க யாரு, நீங்க பாதி நாங்க பாதிங்கிறது வரும். அதுக்கு ரெக்கார்டு இல்லாட்டி ரெக்கார்டு கொண்டு நிரூபிக்க இயலலை என்று சொன்னா அண்ணனுக்கு தான் ரெக்கார்டு இருந்தா அண்ணனுக்கு தான், தம்பிக்கு தான் ரெக்கார்டு இருந்தா தம்பிக்கு தான், அண்ணனுக்கா தம்பிக்கு தான் ரெக்கார்டு இல்லைங்கிற பட்சத்துல ஏப்பா ஒரு ரெக்கார்டும் இல்லை, ரெண்டு பேரும் அண்ணன் தம்பியா இருக்கிறீங்க, நீ பாதி வச்சுக்க, நீ பாதி இது யாரு வேற வழியில என்ன பண்றது? சொத்துக்கு ஏதாவது தீர்ப்பளிக்கணுமா இல்லையா? அப்ப இதுல என்ன ரெக்கார்டு இல்லாம இருந்துச்சா? கண்ணு முன்னாடி உலகமே பார்த்துக்கிட்டு இருக்கிற வரைக்கும் பள்ளிவாசலா இருந்துச்சு. 450 ஆண்டு காலமாக பள்ளிவாசலா இருக்கிறது. அப்ப 450 ஆண்டு காலமாக அது பள்ளிவாசலா இருக்கிறது உலகம் பார்க்குது, அது இடிக்கப்படுறது உலகம் பார்க்கிறது, இந்த நீதிபதிகளும் பார்த்திருக்கிறார்கள், உலகத்தினுடைய எல்லா Media க்களும் அதை பார்த்திருக்கிறது. என்ன சொல்றாரு? அது வந்து இல்லைங்கிறார். ராமர் தான் பிறகு அதுக்குள்ள இருந்தான். இன்னும் சொல்ல போனால் அடுத்து போயாச்சா? அடுத்து என்ன சொல்றாங்க? இந்த இடத்துல வந்து பள்ளிவாசல் கட்டின இஸ்லாமிய சட்டத்துக்கு எதிரானது பத்துவா. இதெல்லாம் கொண்டு என்ன செய்யணும்? இந்த நீதிபதி ஆக்குறது பதிலா சவுதி அரேபியாவை கொண்டு போய் இந்த பத்துவா கொடுக்குற குழுல போட்டு விட்டுருவான். Islam பத்துவா கொடுக்குறாங்க. என்ன பத்துவா? இது இஸ்லாமிய அடிப்படையில் இந்த பள்ளிவாசல் செல்லாது. அது நீ என்ன சொல்ற செல்லுமா செல்லாது? அது என்ன சொல்ல வர்றாங்க? கோயிலை இடிச்சிட்டு பள்ளிவாசல் கட்டினா இன்னொரு உன்னாத இடத்துல கட்டினா செல்லாது. அது இன்னொரு இடத்துல கட்டினா நிரூபி சட்டப்படி. அவங்க இடிச்சாங்கிறது ஆதாரத்துக்கு கொண்டாந்து ஒரு ஆதாரம் கிடையாது. கீழே கல்லு மண்ணு கடந்துச்சுங்கிறதா ஒரு ஆதாரமே தவிர வரலாற்றிலேயோ வேறு ஆவணங்கள் மூலமாகவோ பாபரோ பாபர் காலத்தில் இருந்தவர்கள் அங்கு பிந்தி வந்தவர்கள் அங்கு ஒரு கோயில் இருந்து இடித்து விட்டு அந்த இடத்துல பள்ளிவாசல் கட்டினார்கள் என்று என்னமாவது ஒரு ஆதாரம் இருக்குதா? ஒரு ஆதாரம் இல்ல. அப்ப அடுத்தவங்க இடத்துல பள்ளிவாசல் கட்டினா அது பள்ளிவாசல் இல்ல, நீங்களா பள்ளிவாசல் சொல்லிக்கிட்டா அது பள்ளிவாசல் ஆயிரமாகிற நீதி இருக்கு. ஒரு நீதிபதிக்கு தான் வேலை. அது பள்ளிவாசல் இப்ப கேஸ் அது பள்ளிவாசலா இல்லையாங்கிறதா? பள்ளிவாசல்ங்கிறதா இருந்திருப்பாங்க எங்க விஷயம் அது? அது யாருக்கு சொந்தம்? உங்ககிட்ட நீதிபதியுடைய வேலையை நீதிபதி பாரு. உன் வேலை என்ன? இது யார், இந்த சொத்து யாருக்கு உரியது? அவ்வளவு.